நல்ல முயற்சி. புரட்சித் தலைவரை நெடுஞ்செழியன், மாதவன், ப.உ.ச, மதுரை முத்து போன்றவர்கள் பேசாத பேச்சா? ஆனால் அவர்களையும் இணைந்து கொண்டு கட்சியை வலுப்படுத்தினர் அப்படின்னும், தற்பொழுது திமுகவை வீழ்த்த சரியான இயக்கம் AIADMK என்பதை ஒற்றுமையாக தொடர்ந்து நிரூபிக்க தவறினால் அந்த வாய்ப்பு பாஜகவுக்கு செல்லும். இதற்கு மேல் சொல்வதற்கு ஒன்றுமில்லை என KC Palanisamy அவர்கள் கூறியுள்ளார். அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்காக ஓ பன்னீர்செல்வம் அணியிலிருந்து விலகி முன்னாள் MLA JCD Prabhakar, Bengaluru Pugazhendhi, முன்னாள் MP KC Palanisamy ஆகியோர் இணைந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை கடந்த ஜூன் 8ஆம் தேதி தொடங்கினர். இந்நிலையில் திமுகவை வீழ்த்த சரியான இயக்கம் அதிமுக என்பதை ஒற்றுமையாக தொடர்ந்து நிரூபிக்க தவறினால் அந்த வாய்ப்பு பாஜகவுக்கு செல்லும் என KC Palanisamy கூறியுள்ளார். இது தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே பழனிசாமி வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், அடிமட்ட அதிமுக தொண்டனின் குரல், நல்ல முயற்சி. புரட்சித் தலைவரின் நெடுஞ்செழியன், மாதவன், ப.உ.ச, மதுரை முத்து போன்றவர்கள் பேசாத பேச்சா? ஆனால் அவர்களையும் இணைத்து கொண்டு கட்சியை வலுப்படுத்தினர். RMV Kalimuthu, PH Pandian போன்றவர்களை பேசாத பேச்சா? ஆனால் அவர்கள் திரும்பி வந்தபோது ஏற்றுக்கொண்டு கட்சியை வலிமையாக்கினர். மறப்போம் மன்னிப்போம் என்று அனைவரும் பழைய கசப்பான நினைவுகளை மறந்து கட்சிதான் முக்கியம் என்ற எண்ணத்துடன் ஒன்று சேர வேண்டும். அஇஅதிமுகவின் இந்த பிரிவுகளை பயன்படுத்தி பாஜக வளர நினைக்கிறது. அரசியல் களம் AIADMK மற்றும் திமுக என்று தொடர வேண்டுமானால் அதிமுக ஒன்றிணைவதை தவிர வேறு வழி இல்லை. இதற்கு முந்தைய பிளவு மற்றும் பிரிவின் போது அதன் பலன் திமுகவுக்கு சென்றது. இப்போது திமுக ஆட்சி மீது சகலருக்கும் அதிருப்தி பெருகி வரும் நிலையில் அதிமுக அதை பயன்படுத்தாமல் தங்களுக்குள் போட்டியிட்டு கொண்டு இருந்தால் அதனால் மக்களிடம் எழும் அதிருப்தியும் ஆதரவாக பாஜகவுக்கு செல்லும். திமுகவை வீழ்த்த சரியான இயக்கம் அதிமுக என்பதை ஒற்றுமையாக தொடர்ந்து நிரூபிக்க தவறினால் அந்த வாய்ப்பு பாஜகவுக்கு செல்லும். இதற்கு மேல் சொல்வதற்கு ஒன்றுமில்லை என KC Palanisamy அவர்கள் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.